ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜா.
சைவம் வேற, வைஷ்ணவம் வேற, சிவபக்தி வேற, விஷ்ணு பக்தி வேற. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த சைவம் வைஷ்ணவம்ங்கிற ஒரு மதமோ ஒரு சித்தாந்தமோ ஆயிரம் வருஷத்துக்குள்ள வந்ததுதான். நான் இப்ப சொல்றத ஓப்பனா நான் சொல்றத யார் வேணாலும் எடுத்து என்கிட்ட பேசலாம். ஆழ்வார்கள்ல ஒருத்தர் நாமம் போட்டுண்ட ஆழ்வாரை நீங்க காமிங்க பாப்போம். திருமண்ணுங்கிறத ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் தானே, அதுக்கு முன்னாடி ஏது திருமண்ணு? ராமானுஜர் தானே கொண்டு வந்தார். அந்த
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த ஒரு வீடியோ நிறைய இடத்துல இப்ப பரவின்னு இருக்கு. ஒருத்தர் நமக்கு அனுப்பிச்சு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கார். ஒரு விஷயத்த நன்னா தெரிஞ்சுக்கோ. இந்த வீடியோல பேசுறவர் சேங்காலிபுரம் குடும்பத்தை சேர்ந்தவர், கோவிந்தபுரம் ஜெயகிருஷ்ண தீட்சிதர் இவாள்லாம் அண்ணா தம்பி. இவர் வந்து இவா குடும்பம்ங்கிறதே பெரிய பெயர் போன குடும்பம். முறையா வேதாத்தியனம், சௌத்த அனுஷ்டானங்கள், அக்னி ஆதாரம் பண்ணிட்டு அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு யாகானுஷ்டானங்கள்லாம் பண்ணின பெரிய குடும்பம். நான் அஸ்லீலம் கீர்த்தையே திவே திவே நமஸ்குரியாத்துலாம் வேதம் சொல்றது பாருங்க. அதுக்கெல்லாம் தகுதி உள்ள குடும்பத்துல இந்த சுவாமி பிறந்திருக்கார். அதை முதல்ல நம்ம மனசுக்குள்ள வாங்கிக்கணும். இதுக்கப்புறம் இவர் சொன்ன கருத்துக்குள்ள போவோம். இவர் சொன்ன கருத்துப்படி சைவம் வைஷ்ணவம்லாம் ஆயிரம் வருஷத்துக்குள்ள வந்ததுதான் அப்படின்னு சொன்னா யாருமே இப்ப ஒத்துக்க போறது இல்லை. ஏன்னா கோயில்களே ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில்லாம் இருக்கு இல்லையா? எடுத்த எடுப்புலேயே தஞ்சை பெரிய கோயில் சொல்லக்கூடாது, அது ரீசன்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், ஆயிரம் வருஷம் தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில், மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில்லாம் இருக்கு. ஆர்கியாலஜி அதெல்லாம் பார்த்தா நமக்கே தெரியுது. இதுல அதுல கோவில்கள்ல வைஷ்ணவ சாசனமும் உண்டு, சைவத்துக்கு உண்டான சாசனங்களும் உண்டு. ராமானுஜர் தான் திருமண் காப்பை கொண்டு வந்தார் அப்படின்னா ராமானுஜருக்கு அவருடைய ஆச்சாரியன் பெரிய நம்பிகள் திருமண் இட்டு விட்டுருக்கார். அதாவது வைஷ்ணவத்துல ஒருத்தனை எப்படி வைஷ்ணவன் ஆகிறான் அதெல்லாம் முன்னாலே பல வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. அதுல எல்லாம் பஞ்சசம்ஸ்காரம்னு பேரு, சங்கு சக்கர பொறி ஒத்தி கொள்வது, திருமண் காப்பை இட்டுக் கொள்வது, வைஷ்ணவ பரமான பெயரை சூட்டி கொண்டு ராமானுஜதாசன், ராமானுஜர் என்ன சொல்லியிருப்பார், பராங்குஷதாசன் சொல்லியிருப்பார். அது மாதிரி ரகசியத்ரயம்னு சொல்லக்கூடிய மூன்று மந்திரங்களை பெற்றுக்கொள்ளுதல், அதை வைத்துக்கொண்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுதல், இதுதான் வைஷ்ணவத்துல உண்டான ஒரு தீட்சைன்னு வச்சுக்கலாம். இதே மாதிரி சைவ தீட்சையும் உண்டு. அப்படி இருக்கும்போது ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் திருமண் காப்பு இட்டு விட்டார், பெரிய நம்பிகளுக்கு அவருடைய ஆச்சாரியன் ஆள வந்தார் இட்டு விட்டார். அப்படிதான் வருது. சாஸ்திரத்துல ரெண்டு விதமான விஷயம் சொல்றது. ஒண்ணு பஸ்மா, இன்னொன்னு மண்ணு. ரெண்டுமே சுத்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு இருக்கு. பஸ்மா தெரியும், விபூதி, நீரு, சாம்பல்.
அது என்ன பண்றது? விரஜா ஹோமம் பண்ணி அந்த பஸ்மாவை பூசிக்கலாம். இல்லைன்னா ஔபாசனங்கள் பண்றவர்கள் தாங்கள் ஔபாசனம் பண்ண பஸ்மாவை பூசிக்கலாம். அக்னிஹோத்திரம் பண்றவா அந்த பஸ்மாவை பூசிக்கலாம். ஏன்னா திருநீற்று பதிகம்னு சொல்லி மந்திரமாவது நீருன்னு சொல்லி அந்த திருநீற்று பதிகம் அந்த பத்து பாசுரத்தையும் சொல்லி உடம்புல விபூதி பூசிக்கலாம். இப்படி எல்லாம் இருக்கு. விபூதி உடம்புக்கு சுத்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு. அதே மாதிரி மண்ணு, மிருத்திகா சூக்தம்னு எல்லாம் இருக்கே. இப்ப மூன்று மதங்கள்னு எடுத்தோம்னு வச்சுக்கோமே, அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லி. இல்ல விசிஷ்டாத்வைதிகள் மண்ணு தான் இட்டுக்கிறார்கள், திருமண் காப்பு. துவைதிகளும் மண்ணு தான். இந்த கோபி சந்திரம்னு சொல்றாலே அது மண்ணு தான், அரைக்கிற சந்தனம் கிடையாது அது. அத்வைதிகளும் நிறைய பேர் அந்த கோபி சந்தனத்தை இட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் உண்டு. இந்த மூன்று மதம்னு சொன்னோமே, இது வேற, சைவம் வேற, அத்வைதம் வேற, சைவம் வேற அப்படிங்கிறது நம்ம அடிப்படையில எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப ராமானுஜர் காலத்துலதான் திருமண் வந்தது அப்படிங்கிற விஷயமும் கிடையாது. சைவம் வைஷ்ணவம்லாம் வந்து ஆறு ஆயிரம் வருஷம் தான் ஆறுது அப்படிங்கிறதும் கிடையாது. இப்ப இந்த ரெண்டு விஷயத்திலயுமே நாம இப்ப ஒத்துக்க போறது கிடையாது. இதுக்காக இப்படி ஒரு குடும்பத்துல பிறந்து அவரும் ஏதோ ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டு ஏதோ ஃப்ரீ டைம்ல எப்படியோ வாழல, வாழும் ஒழுங்கா அனுஷ்டானம் பண்ணிட்டு தான் இருக்கான்னு தெரியறது. அவர்களை போட்டு வேற ஏதோ வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஏதோ ஒரு நாமெல்லாம் சர்வஜாள் மாதிரியும் அவர் ஒரு அஜ்ஞானி மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்றது, இந்த மாதிரிலாம் விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய அபிப்பிராயம். நமக்கு தெரிஞ்ச ஒரு உபன்யாசகர் பிட்ஸ் பில்லானில பெரிய ரேங்க் எல்லாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லக்கூடியவரே சுக்ல யஜுர்வேதத்துல ஒரு ராஜாவோட பேர் வருது, இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த ராஜா காலத்துக்கு அப்புறம் தான் சுக்ல யஜுர்வேதம் வந்ததுங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதுக்கு நாம வேதம் அனாதியான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். உபன்யாசகர்கள்ட்ட சில இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கத்தான் இருக்கும். அவர்கள் எவ்வளவோ தர்ம காரியங்கள்லாம் பண்ணியிருக்கார்கள், அதை நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எத்தனையோ பேர் இன்னைக்கு ஆன்மீகவாதிங்கிற போர்வையில நிறைய பேர்கிட்ட காசு வாங்கிட்டு எப்படி எல்லாமோ பேசுறார்கள். ஆமா, அதெல்லாம் கேட்டு ரொம்ப பெருசா கொந்தளிச்சிட்டோமா சண்டை போட்டோமாங்கிறது தெரியல. இவருடைய கருத்துல நாம மாறுபடுறோம், இவருடைய கருத்தை நாம ஒத்துக்கிறது கிடையாது. இவருடைய கருத்துக்கு எக்கச்சக்க பிரமாணத்தை கொண்டு நிரூபிச்சிடலாம் இது இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்படிப்பட்ட உத்தமமான வைதிக குடும்பத்துல பிறந்து, ஏன்னா எந்த இடத்துல நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு கேட்டா, வேதம் எங்களுக்கு பிரமாணம் இல்லை அப்படின்னு யார் சொல்றாளோ அந்த இடத்துல நமக்கு கஷ்டம், அங்கதான் கிளேசம். இல்ல இல்ல வேதம் பிரமாணம் தான், சைவந்தான் வேதத்தினுடைய உள்ளுரை பொருளை உணர்த்தக்கூடிய சித்தாந்தம், சைவ நெறியே இறைவனை எளிமையாக அடையக்கூடியது வாழ்க்கையில், அதாவது அந்த முக்தி பெற்றுத்தர வல்லது, பிரம்மசூத்திரம் சைவ நூலே, இப்படி எல்லாம் ஒருத்தர் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அவரை வரவேற்கணும். அவரை வரவேற்று அவருக்கு ஊக்கம் கொடுத்து அவர் இன்னும் இதை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அவரும் ஒரு வீர சைவரா இருந்துட்டு வைணவர்களை மதிக்கணும். இல்ல இல்ல வைஷ்ணவமே சன்மார்க்கம், ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள், பிரம்மசூத்திரம் ஒரு விசிஷ்டாத்வைத தத்துவத்தை போதிக்க வந்த ஒரு நூல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க, இவரையும் நாம வரவேற்கணும். இப்ப இவருக்கும் நிறைய நம்மால முடிஞ்சதை பண்ணி இவரும் ஒரு வீர வைஷ்ணவரா இருந்து கொண்டு சைவர்களை மதிக்கணும். இப்ப ரெண்டு பேருமே வேதம் எங்களுடைய சித்தாந்தத்தை தான் சொல்கிறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. நாங்க வேதத்துக்கு எதிரானவர்கள், வேதியர்களுக்கு எதிரானவர்கள். ஏன்னா நாயன்மார்கள்லயே சோமயாகம் வரைக்கும் அனுஷ்டானம் பண்ணவர் தான் இருக்கா. சோமயாகம் தான் சாதாரணமான விஷயம் கிடையாது. அக்னிஹோத்திரம் பண்ணி, அக்னி ஆதானம் பண்ணி அக்னிஹோத்திரம் பண்ணி, ஹவிர் யஜ்யம், பாக யஜ்யம், சோம யஜ்யம்னு மூணு இருக்கு. பாக, ஹவிர், சோம. அதுல ஏழு சோமயாகங்கள் வரும். அக்னிஷ்டோம, அத்தியாக்னிஷ்டோம, உக்திய, சோடசி, அதிராத்திர, அப்தோரியாம, வாஜபேயம்னு சொல்லி அந்த அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துலதான் தாமோதர தீட்சிதர் இந்த சுவாமியும் பிறந்திருக்கார். அப்படி நாயன்மார்கள்லயே இந்த சோமயாகம் வரைக்கும் அனுஷ்டிச்சவர்கள்லாம் உண்டு. சோமாசி மாறனார்னு பேரு. வைஷ்ணவத்திலையும் இந்த யாகம் பண்ணவர்கள்லாம் நிறைய உண்டு. வேதம் பிரமாணம் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அங்க நமக்கு பிரச்சனை. எங்களுடைய சமயம்தான், எங்களுடைய சித்தாந்தம் தான் வேதத்தினுடைய கருத்தை சொல்ல வல்லது, தெளிவாக உரைக்கிறதுன்னு சொன்னா அங்க பிரச்சனையே இல்லை. அப்ப இதுல இருந்து நம்ம வேதத்தை பிரமாணம் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அந்த வேதத்துலதான் இப்படிப்பட்ட உயர்ந்ததான பிராமணோத்தமர்களை, அதாவது எங்கேயோ வேலை பார்த்துட்டு எதையோ பண்ணிட்டு பேருக்கு பிராமணன்னு சொல்றவாள சொல்லலாம். இந்த மாதிரி அனுஷ்டானத்தோட கூட சதாச்சாரத்தோட கூட நிறைய தர்ம காரியங்கள்லாம் பண்ணக்கூடிய இந்த மாதிரி மனுஷியால் இடத்துல நாம கொஞ்சம் வினயத்தோட நடந்துக்கணும். அவ சொல்ற கருத்துக்கு நாம முரண்பட்டாலும் கூட அவர்களை எக்காரணம் கொண்டும் தரக்குறைவா பேசிடவே கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.